எஸ்ஐஆர்ல ரொம்ப சிம்பிள் பா, ஹெல்ப் வேணும்னு நாங்க எல்லாம் ஹெல்ப் டெஸ்க் போடுறோம், வாங்க பண்ணி தரோம்.
மெட்ரோ மெட்ரோ மெட்ரோ
மெட்ரோல நிறைய நெரிசலான பகுதியில அந்த ப்ராஜெக்ட் வர மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க. இங்க ஒரு 10 எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, நீங்களும் ஒரு எம்எல்ஏ. உங்க தொகுதியும் அதுல கிட்டத்தட்ட அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் அதிகமா வருது.
என் தொகுதி தான் அதிகமா இருக்குது. ஏன்னா ஹார்ட் ஆஃப் the city என் தொகுதி தான்.
உங்ககிட்ட ஏதாவது கருத்து கேட்பு நடைபெற்றது?
இல்லைங்க, எங்கிட்ட இது வரைக்கும் எதுவும் கேட்கல. அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் சம்பந்தமா நான் ஏதாவது ஒண்ணு கேட்கணும் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்காக ஒரு ஆபீஸ் கூட இது வரைக்கும் இங்க செட்டப் பண்ணல. இவங்களோட ஜென்யூன் பாருங்க, ஜென்யூனஸ் பாருங்க. உண்மையாவே இவங்க ஜென்யூனா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இது வரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு ஆபீஸ கூட கொடுக்காம இருக்காங்க. இது வரைக்கும் நாங்க இங்க 10 எம்எல்ஏ எத்தனை பேர் கிட்ட கேட்டது தெரியல.
நீங்க அனுமதியே கொடுக்கலையே.
பட் குரு இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க டிபிஆர் நீங்க தயார் பண்றீங்கல்ல, டிபிஆர் மக்கள் கிட்ட கருத்து கேக்குறீங்கல்ல, ஏன் எங்களால மக்கள் பிரதிநிதி எங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்கலாமே?
நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அலுவலகம் போடுறது அப்படிங்கிற ஆபீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அனுமதி கொடுப்பீங்களா?
கேட்டாதான் செய்யணும், செய்ய நடக்கணும் நம்ம இல்ல மக்களுக்கான பெனிஃபிட் பண்ணும்போது கேட்டாதான் செய்யணுமா?
அப்படி இல்லைங்க, தாராளமா ஏதாவது ஒரு இடத்துல நான் திருப்பியும் சொல்றேங்க, நீங்க கேட்டோன்னா நான் சொன்னால உதவி பண்றேன்னு.
கேட்டாதான் செய்யணுமா?
அட திருப்பியும் சொல்றேங்க, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எழுதுறது நானா அதிகாரியா?
இல்ல நீங்க இன்ஜஸ்ட் பண்ணணுமே. இல்ல மற்ற
இன்சூரன்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன் கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு.
கேக்குறதே தப்பா கேக்குறீங்க.
என்னோட முதல் பேச்சு சட்டப்பேரவையில கோயம்புத்தூர் மெட்ரோ முதல் பேச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்ககிட்ட வேணா அதிகாரத்தை கொடுக்க சொல்லுங்க, இன்னும் 4 மாசம் தானே, அதிகாரத்தை கொடுக்க சொல்லுங்க.
அதிகாரம் வந்தாதான் செய்வீங்களா?
நீங்க தேர்தலுக்காக
இல்ல அவங்க சொல்றாங்க பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் இந்த
அதிகாரம் என்ன ஏப்பா? இருங்க
தான் இந்த மாதிரி
ப்ராஜெக்ட் எல்லாம் நடக்குது.
இருங்க இருங்க இருங்க, குரு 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 வெயிட் வெயிட் வெயிட், அவரோட கேள்விக்கு பதில் சார்.
தேர்தலுக்காக தான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்கிறோம்.
என்ன சொல்றேன்?
பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நடக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது எங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் செய்வோம்னா ஆட்சி வந்தாதான் செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ இந்த டிபிஆர் ரெடி பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் இல்லையா? எம்எல்ஏ கொடுக்கலான்னு ஏதாவது சட்டம் இருக்கா? எம்பி கொடுக்கலாம் ஏதாவது சட்டம் இருக்கா? இல்ல இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். அப்ப அவங்க தானே கொடுக்கணும். சொல்லுங்க குரு.
இல்ல, தேர்தலுக்காக தான் 15 மாத காலம் அது தாமதப்படுத்தி இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அதாவது அறிக்கை கொடுத்து 15 மாசம் கழிச்சுதான் அந்த கொரியா வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த தேர்தலை மையப்படுத்தி தான் அப்ப அது காலதாமதப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
இல்ல தேர்தலுக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க 2026க்கு அப்புறம் பாத்துடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
2026க்கு அப்புறம் ஒழுங்கான டிபிஆர் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றேன்.
சரி மேடம், இப்போ கோவையில பொறுத்த வரைக்கும் 10 தொகுதி வந்து ஏடிஎம்கே BJP
மேடம், இப்ப
BJP கூட்டணி.
கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில கோவையை மீண்டும் தக்க வைக்கணும், அவங்க வரணுங்கிறதுக்காக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லேண்ட் அக்விசிஷன் ஏர்போர்ட்டுக்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அது போக செம்மொழி பூங்கா, அது நிறைய திட்டங்கள் கோவையை வந்து அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில நீங்க சொன்ன ஒரு குற்றச்சாட்டு, அவங்க வந்து மெட்ரோ வரக்கூடாதுன்னு நினைக்கி அவங்க ஒரு சைட்ல வந்து கோவை 10 தொகுதியை முக்கியமா கான்சன்ட்ரேட் பண்ணி முதல்வரே கவனம் செலுத்துறாருன்னு சொல்லி வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க இந்த மாதிரி மெட்ரோக்கு வந்து அவங்க வந்து எதிர்ப்பு டோட்டலா கோவை வரக்கூடாதுங்கிற நிலைப்பாடுல இருக்காங்க, எந்த பேஸ்ல?
ஏன் சொல்றேன்னா, திமுகவோட கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட டொமைன்ல இருக்கிறதெல்லாம் ஒரு சிலது இருக்கு. உதாரணத்துக்கு செம்மொழி பூங்கா நிலம் யாருகிட்ட இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஃபண்டு ஒதுக்குறீங்க, பூங்கா பண்றீங்க, முழுசா கிரெடிட் நீங்க எடுத்துக்கலாம். மெட்ரோ கொண்டு வந்துட்டா எங்காவது சென்ட்ரல் கவர்மெண்ட் மெட்ரோன்னு சொல்லிரும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, எதுடா வாய்ப்பு கிடைக்கும், தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, மோடி திட்டினா தானே இங்க நம்ம அரசியல் பண்ண முடியும், அதனால இது ஒரு வாய்ப்பு. அதான் அரசியல்.
மேடம்,
அதான் மேம், 4 மாசம் 5 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அப்படிங்கிற போது இந்த மெட்ரோ வந்து நிராகரிக்கப்பட்டது வந்து நீங்க சரியான ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி மாநில அரசு மத்திய அரசு நிராகரிச்சு சொல்றீங்க. மாநில அரசு வந்து கொடுக்கலங்குது. இது மக்கள்கிட்ட நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க? அவங்க வந்து இந்த அரசியல்
மக்கள் கிட்ட பாரு, நீங்க எல்லாம் உங்களெல்லாம் மீடியாக்காரங்களை ஏன் நான் பாக்குறேன், நீங்க எல்லாம் ஒழுங்கா கொண்டு போய் எடிட் பண்ணாம கட் பண்ணாம கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு தான் உங்ககிட்ட சொல்றோம்.
இல்ல மேம், இந்த அரசியலை திமுக எடுத்திருக்கீங்க, திமுக அரசியல் எப்படி எதிர்கொள்வீங்கன்னு கேக்குறேன்.
மேடம், இப்ப போட்டிருக்கிற
எதிர்கொள்ளும். இன்னும் வரக்கூடிய காலத்துல இந்த மெட்ரோ ரயில்ல இரட்டை வேடம் போடும் திமுக அரசை அவங்களோட இந்த வேஷத்தை மக்களிடம் கொண்டு செல்கின்ற வகையிலே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இணைந்து பல்வேறு அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க இருக்கிறோம். அதையெல்லாம் கட்சி தலைவர்கள் அந்த நேரத்தில் அறிவிப்பாங்க.
நேற்று பிரதமர்
மேடம், நீங்க ஒரு டெக்னிக்கல் கிளாரிட்டி இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க. இந்த ரோடு எல்லாமே 20 மீட்டர் 22 மீட்டர் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. 26ல மட்டும் வந்தா மட்டும் நீங்க அந்த டெக்னிக்கல் பேராமீட்டர் மாத்திடுவீங்களா? இப்போ போட்டிருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து சிட்டிக்குள்ள வர்ற மாதிரி தான் இருக்கு.
டெபினட்டா நாங்க
அப்படின்ற பட்சத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அப்ப சிட்டி இல்லாம அவுட்டர்ல வர போதா?
இதுக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னிக்கல் சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே தகுந்த எக்ஸ்பர்ட்டுகளை வச்சு நாங்க இதை வந்து எப்படி அதை கொண்டு வர முடியுமோ அதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம்.
போய் இடிக்கதான் வேணும் உங்களுக்கு
இது
இல்ல இடிக்கிறோமா, எவ்வளவு இடிக்கிறோம், இல்ல எவ்வளவு குறைச்சு மக்களுக்கு வந்து இல்லைங்க.
சைடுக்கு போய் இடிச்சுதான் ஆகணும்.
முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கான அந்த வாய்ப்பு வரட்டும். எந்த அளவுக்கு பெருமளவு மக்களுக்கு பாதிப்பில்லாமல் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுமோ அதை நாங்க எடுத்துக்குவோம். ஏன்னா எங்க கிட்ட நிறைவேற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, லட்சியம் இருக்கு, அதுல உண்மைத்தன்மை இருக்கு. இந்த மக்களுக்கு செஞ்சாகணும் அப்படிங்கிற அந்த பொறுப்புணர்வோட நான் சொல்றேன். என்னென்னவெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ, எந்த அளவுக்கு இந்த திட்டத்தை நம்ம வாங்கிட்டு வர முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க இதை எடுத்துட்டு வருவோம்.
மேடம், ஏற்கனவே முற்போக்கு கூட்டமைப்பு சார்பில் பிரதமருக்கு எதிராக போராடக்கூடாது, அனுமதிக்கக்கூடாதுன்னு நீங்க ஒரு புகார் மனு கொடுத்திருக்கீங்க.
டென்சிட்டியான சிட்டி.
நேற்று தினம் உருவ எரிப்பு நடந்திருக்கு. காவல்துறை மீதே அந்த நெருப்பப்படும் வகையில ஆபத்தான முறையில் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? எந்த மாதிரி சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும்?
அதாவது ஒரு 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 பிரதமர் வருகின்ற நேரத்தில் மாநில அரசு சட்டம் ஒழுங்கு கையில வைத்திருக்கக்கூடிய மாநில அரசு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும்.
நமக்கு தான் ஹவுஸ் அரெஸ்ட்.
அதற்கான வழிமுறைகள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் கூட ஒரு மாநில அரசு தீவிரமான மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டிருக்கின்ற பொழுது வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இம்மாதிரியான அமைப்புகளை தட்டி கொடுத்து கொஞ்சம் பண்ணுங்கப்பான்னு சொல்றது, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது, இதெல்லாம் மறைமுகமா செய்யற வேலை. எங்க பேர்ல இருக்காத, நான் வேற பேர்ல பண்ணிக்கோங்க. இந்த டிராமா எல்லாம் எங்களுக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க.
நேத்துக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி நீங்க பாத்தீங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பார்த்தாங்க. கோவையோட மெட்ரோ பத்தி எதனா பேசுனீங்களா?
கோவைக்கு மெட்ரோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயம் பேசியிருக்கோம்.
பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க? என்ன சொன்னாருங்க?
எந்த விஷயத்தை எந்த நேரத்துல சொல்லணுமோ அந்த நேரத்துல சொல்லணும்.
மெட்ரோ பத்தி பத்தி எரிஞ்சிட்டு இருக்கீங்க.
மேடம்,
நான் தான் சொல்ல, மெட்ரோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயத்தை பேசியிருக்கோம்.
மேம் 2026 தான் மெட்ரோ உறுதியா மேம்?
அதிமுக
அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் அறிவிப்புலாம் வராதா? வாக்குறுதிகள்
2026ல தேசிய ஜனநாயக கூட்டணி பதவி ஏத்தனா கோயம்புத்தூரோட மெட்ரோ அறிவிப்பு இருக்கும்.
இப்போ
பிரதமர் கிட்ட
இருங்க இருங்க தம்பி, தம்பி ரொம்ப கூலா பேசுங்கப்பா.
டென்சிட்டியான சிட்டி, டென்சிட்டியான சிட்டி,
கூல கூல மோகன் கூலா சொல்லுப்பா, பொறுமையா சொல்லு.
பிரதமர்
ரொம்ப டென்சிட்டியான சிட்டி, ரொம்ப டென்சிட்டியான சிட்டி.
மெயின் ரோடு கனெக்டிவிட்டி ஏரியால தான் நீங்க வந்து மெட்ரோ கொண்டு வர முடியும். நஞ்சப்பா ரோட் சைடு மெட்ரோ கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க சொன்ன பகுதியில தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கணும். நீங்க வரும்போது மட்டும் எப்படி மாற்றி அமைக்க முடியும்?
நம்ம வந்து மெட்ரோ ரயிலுக்கு அடுத்த கட்டமாக கருத்து கேட்பு கூட்டம் நடக்கின்ற பொழுது அப்ப நிச்சயமா நீங்க கேட்டீங்கல்ல, இருங்க தம்பி, அதிகாரம் எங்க கையில இருக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவோம், மீடியாக்காரங்கிட்ட எல்லாம் கருத்து கேளுன்னு உங்ககிட்ட கேட்போம். அப்பெல்லாம் சொல்லுங்க.
ஒன்னே ஒண்ணு எம்எல்ஏ மக்கள் ஓட்டு போட்டு தான் அக்கா ஜெயிச்சிருக்கிறாங்க.
நன்றிங்க.
அந்த பகுதியில என்னெல்லாம் டிராபிக் இருக்கும் எல்லாமே விட அரசாங்க அதிகாரியை விட எம்எல்ஏக்கு நல்லா தெரியும். அப்போ டிபிஆர் தயார் பண்ணும் பொழுது இவங்க கிட்ட கேட்டுட்டு எந்த இடத்துல ஃபீசிபிளா இருக்கும், எந்த பாதிப்பு பாதிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அது தெரிஞ்சு எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னா அவங்க கேட்டிருக்கணும். டிபிஆர் மற்ற இடத்துல எப்படி போடுறாங்க, இங்க எப்படி போடுறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். அதையெல்லாம்
இதை கேட்கலீங்களா நீங்க?
ஏய், எனக்கு கேட்கவே இல்லையப்பா, எனக்கு யாருமே எதுவுமே சொல்லுங்க.
நீங்க கேட்கலையா?
இல்ல இல்ல, அவங்க தானே கேட்கணுங்க அரசாங்கம்.
நீங்க தானேப்பா கூட்டம் நடத்துறோம் கேட்கணும். ஏப்பா பிரஸ் மீட்டுக்கு இருப்பா, பிரஸ் மீட்டுக்கு நாங்க தானேப்பா கூப்பிடணும்.
நீங்க தான் கான்பிடண்டா இருக்கீங்க.
போலாம்ப்பா தம்பி.
பிரதமர் வந்து நரகாசுரனுக்கு ஒப்பிட்டு அவர்
சன் நியூஸ்க்கு இன்னைக்கு ஒண்ணு கிடைக்கலையா?
இல்ல.
பொறுமையா இரு.
இல்ல.
பிரதமர் வந்து நரகாசுரனுக்கு ஒப்பிட்டு அவர் தீர்த்து கட்டணுன்ற மாதிரி ஒரு திமுக நிர்வாகி பேசியிருக்காரு. இப்படி வன்முறை.
அது பிரதமர் மோடி அவர்களை இழிவாக பேசுவது ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புதிதல்ல. பர்சனல் அட்டாக்கு இந்த மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறதுங்கிறது அவங்களோட வழக்கம். அது அதாவது டிஎம்கேவோட டிஎன்ஏவே என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கேவலமா தலைவர்களை, அடுத்த அரசியல் கட்சி தலைவர்களை பேசுறவங்க தான். பிரதமர் மோடி அவர்களை மிக தரைக்குறைவாக, அது வந்து அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கின்ற விதத்துல மிக அநாகரிகமாக பேசி இருக்கின்ற நபருக்கு எதிராக கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். ஆனா என்னன்னா, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது எஃப்ஐஆர் போய் அடுத்த ஸ்டேஜே போகாது. ஆனா எங்க கட்சிக்கார தம்பிங்க யாராவது Facebookல ஒரு கமெண்ட் போட்டா போதும், வெடிய வெடிய வந்து தீவிரவாதி மாதிரி பிடிச்சிட்டு போவாங்க. இது தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன். தேங்க்யூங்க.